ஹலோ குழந்தைகளே, welcome to பொம்மை கதை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஒரு கிராமத்துல ராமு என்ற மரவெட்டி இருந்தான். அவன் எப்பவும் காட்டுக்கு போகும்போது ராஜா வீட்டு வழியாக தான் போவான். ராமு காட்டுக்கு வந்து சேர்ந்துட்டான். ஒரு குளத்து பக்கத்துல இருக்க மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறான். மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய கோடாரி குளத்துக்குள்ள விழுந்துச்சு. இதை பார்த்து அவன் சோகமா முட்டி போட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போ குளத்துல இருந்து ஒரு தேவதை வெளியே வந்து ஏன் அழுகுறேன்னு கேட்டுச்சான். அதுக்கு ராமு, என் மரக்கோடாரி இந்த குளத்துக்குள்ள விழுந்துடுச்சுன்னு வருத்தப்பட்டு சொன்னானா. அதுக்கு அந்த தேவதை, நீ கவலைப்படாத, நான் உன் மரக்கோடாரி எடுத்துன்னு வந்துடுறேன்னு சொல்லி குளத்துக்குள்ள போச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த தேவதை, இந்த தங்க கோடாரி உன்னுடைய கோடாரியான்னு கேட்டுச்சான். அதுக்கு ராமு, இது என்னோட கோடாரி இல்லைன்னு சொன்னான். இதை கேட்ட தேவதை மீண்டும் தண்ணிக்குள்ளே போயிடுச்சான். மீண்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வெள்ளை கோடாரி எடுத்துட்டு வந்து இது உன்னுடைய கோடாரியான்னு கேட்டுச்சான். அதுக்கு ராமு, இதுவும் என் கோடாரி இல்லைன்னு நேர்மையா பதில் சொன்னான். மீண்டும் உள்ள போன தேவதை அவனுடைய மரக்கோடாரியை எடுத்துட்டு வந்துச்சான். இது உன்னோட கோடாரியான்னு கேட்டுச்சான். அதுக்கு ராமு, இந்த கோடாரி தான் என்னோட கோடாரின்னு சொன்னான். அதுக்கு அந்த தேவதை, உன் நேர்மையை பாராட்டி இந்த மூன்று கோடாரிகளையும் உனக்கே தரேன்னு தந்துச்சான். இந்த மூணு கோடாரியும் எடுத்துக்கிட்டு ராமு அவனோட வீட்டுக்கு போனான். ராமு கையில இருந்த தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் பார்த்த ராஜா அவனை பின்தொடர்ந்தே போனான். ராமு வீட்டுக்கு வந்ததும் அவனோட மனைவி, என்னங்க கையில தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் இருக்கு எப்படின்னு கேட்டா. அதுக்கு ராமு நடந்த கதையெல்லாம் சொன்னான். இத ராஜா ஜன்னல் வழியா ஒட்டு கேட்டுட்டு இருந்தான். ராஜா இதையெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு அவனோட வீட்டுக்கு போய் அவனுடைய கோடாரி எடுத்துட்டு காட்டுக்கு போனான். காட்டுக்கு போன ராஜா அவனுடைய கோடாரியை குளத்துக்குள்ள போட்டு அழுற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சான். இவனோட அழுகை குரல் கேட்டு மீண்டும் அந்த தேவதை வந்துச்சு. அதுக்கு அந்த தேவதை ஏன் அழறன்னு கேட்டுச்சான். அதுக்கு ராஜா, என்னுடைய கோடாரி இந்த குளத்துக்குள்ள விழுந்துடுச்சுன்னு சொன்னானா. உடனே தேவதை உன் கோடாரியை நான் எடுத்துட்டு வரேன்னு குளத்துக்குள்ள போச்சான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த தேவதை, இந்த தங்க கோடாரி உன்னோட கோடாரியான்னு கேட்டுச்சான். அதுக்கு ராஜா, ஆமா இதுதான் என் கோடாரின்னு பொய் சொன்னானா. அதுக்கு அந்த தேவதை, ராஜா நீ பொய் சொல்லிட்ட, உனக்கு எந்த கோடாரியும் தர முடியாதுன்னு தண்ணிக்குள்ளே போயிடுச்சான். அப்படியே ராஜா கீழே விழுந்து அழ ஆரம்பிச்சிட்டான். குழந்தைகளே, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நேர்மையாக இருந்தால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும்.